மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிப நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து mirugasirisham நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள் இயற்கையே புத்திசாலிகள், எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஒரு நுணுக்கமான வேலையை கூட எளிதாக முடிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். எல்லாமே இருக்குது சார், ஆனால் வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்ருக்கோம், இதெல்லாம் எப்போ நிவர்த்தி ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த மிதுன ராசி என்பர்கள்லாம் இருக்கீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். ஆனால் வக்கரமாக இருந்தனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே போயிடுச்சு சார், கடன் மட்டும்தான் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. அந்த கடன் பட்டால் கூட பரவாயில்ல, நான் வாழ்க்கையில் ஏதாவது ஏதாவது சமாளிச்சிருவேன், அடுத்து திருப்பி சம்பாதிச்சிக்கலாம். அவமானங்களை சந்தித்தேன். அந்த அவமானம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கடனால் பிரச்சனைகள், கடனால் அவமானம். நான் தரேன்னு சொல்கிறேன், ஆனாலும் கேட்க மாட்றாங்க, என்னால் முடியாதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக கொடுத்துருவேன், ஆனால் அந்த என்னுடைய நேரம் சரியில்லையான்னு தெரில, என்னை போட்டு நிறைய டார்ச்சர் பண்ணுறாங்க, பணத்தை கொடுக்க முடியாத, நிறைய நாள் ஃபோன் எடுக்க முடியாமல் நிறைய கஷ்டப்பட்டேன், வாழ்க்கையில் இந்த நிலையெல்லாம் மாறிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மாறும். வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கான காலகட்டமாக இருக்குது. நல்லா நான் வச்சுக்கோங்க, மிதுன ராசியில் பட்ட கஷ்டங்கள், பட்ட துன்பங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஆரம்ப நாள் எது அப்படின்னு கேட்டால் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. இந்த நாள்லேருந்து நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன் அப்படின்னா இந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்ரலாகவே ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம்னு ஒன்று பார்ப்போம். அந்த பாக்கியஸ்தானம் என்ன சொல்லும் அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்படாமல் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குமா? இப்போ நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது கேட்பாங்க, என்ன வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்கா, என் வீடு எனக்கு தானாக கிடைக்குமா, எனக்கு வேலை தானாக கிடைக்குமா? இதெல்லாம் தானாக கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு இடம் நல்லா இருக்கணும். அந்த பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கும்போது தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அப்போ இப்போ மிதுன ராசி என்பதற்கு கோச்சாரத்தில் சனி பகவான் ஆட்சி வலு பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி ஆக போகிறாரு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். எல்லாருக்கும் என்ன தேவை அப்படின்னு கேட்டால், அது மிதுன ராசிக்கு இப்போ தேவை என்ன? நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், எனக்கு பணம் வரணும், அவ்வளோதான். எனக்கு பிஸ்னஸில் பணமே வரல, பிஸ்னஸில் நஷ்டம் மட்டும்தான் ஆகிட்டுருக்கு, பிஸ்னஸில் பணம் வர வேண்டியிருக்கு, ஆனால் அதெல்லாம் வரல. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடன் கூடவா கிடைக்காது, நான் கடன் வாங்கினா கூட பரவாயில்ல சார், நான் ரெண்டு ரூபா வட்டி கட்டுறதுனாலும் ரெடியாக இருக்கேன், எனக்கு பணம் வந்தால் நான் பிஸ்னஸில் போட்டுருவேன், எனக்கு ஆர்டர்ஸ் அவ்வளோ இருக்குது, என்னால் அவ்வளோ ஆர்டர் எடுக்க முடியும், ஆனால் என்னால் பணம் இல்லாதனால அப்படியே எல்லாம் ஸ்டாப் ஆகி போயிருக்கு, நிறைய லட்சங்களை இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், இப்போ அதுலேருந்து எடுக்க முடியாதனால பெரிய கடனாளியாக மாறிட்டு இருக்கேன், ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, ஒரு நிம்மதியான விஷயங்கள் செய்ய முடியல, அந்த மாதிரிக்கு தள்ளப்பட்டிருக்கேன், இதெல்லாம் நிவர்த்தி ஆகுமான்னு கேட்டால் இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி பண்ணுவார். நீங்கள் உடனே எதிர்பார்க்க முடியாது, ஆனால் நிவர்த்தி கிடைக்குமா? நிவர்த்தி கிடைக்கும். நிவர்த்தி எப்படி கிடைக்கும்? நீங்கள் நிறைய இடத்துல பணம் கேட்டு வச்சுருப்பீங்க, அந்த பணம் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒருத்தர் ஒருத்தராக உங்களுக்கு தருவாங்க. கவலையப்படாதீங்க. நீங்கள் திடீர்னு ஃபோன் பண்ணி நீங்கள் அந்த பணம் கேட்டீங்க, வந்து வாங்கிட்டு போங்க, என்ன சார் இவ்வளோ நாள் நீங்கள் கூப்பிடவே இல்லை, ஆமாம் பணம் வரல, இப்போ பணம் வந்துச்சு கூப்பிட்ருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணால் கூட அவ்வளோ அலைய ஒழிச்சிருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் சரியில்லை, இந்த பேப்பர் சரியில்லை, இந்த லோன் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, இந்த போன்ஸ் ஆகிடுச்சு, இப்படிலாம் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அந்த நிலை எல்லாமே நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நடக்கும். தொழிலில் அடுத்த நிலைக்கு நவம்பர் மாதம் பதினாலாம் தேதியில் பதினாறாம் தேதியிலேருந்து ரெடியாக இருங்க. ஆர்டர்ஸை எடுங்க, பணம் வரும், கண்டிப்பாக பணம் சம்பாதிப்பீங்க, உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், அதனுடைய சேர்த்து அவமானங்களும் குறையும். ரொம்ப முக்கியம் அதுதான். மிதுன ராசிக்காரங்க அவமானப்பட்டதான் பிரச்சனை, பணத்தெல்லாம் ஈஸியாக அடைச்சிடுவீங்க, கவலைப்படாதீங்க. அந்த அவமானத்தை தீர்க்கக்கூடிய நேரம் ஆரம்ப நேரம் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து. நான் வச்சு டெய்லியில் குறி வச்சுட்டு அதை குறித்து வச்சுட்டு அதெல்லாம் ஆரம்பிச்சிருங்க. அதே போல் வேலையில் இப்போ நிறைய பேருக்கு இந்த பாக்கியம்னு சொல்கிறது என்னென்னா, வேலை வேலை எப்படி கிடைக்கணும்? ட்ரை பண்ணுறீங்க, இன்டர்வியூ எடு இன்டர்வியூ பண்ணுறாங்க, இன்டர்வியூவில் நல்லா சொல்கிறீங்க, கடைசியில் வேலைன்னு ரிசல்ட் வருமா இல்லையா? ஆனால் வேலை கிடைக்கல. வேலை ஏன் கிடைக்கல அப்படின்னு கேட்டால் வெயிட் பண்ணுங்கள், எங்களுக்கு பிஸ்னஸ் இல்லை, எங்களுக்கு தேவையான ஆள் வரல, எங்களுக்கு உங்கள் உங்களுடைய நாலேஜ் வந்து எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் பேர் ஓவர் குவாலிஃபைடாக இருக்கீங்க, உங்கள் சம்பளம் கொடுக்க முடியாது, இது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தில் வேலை கிடைக்காத ஒரு சூழ்நிலைகள் இந்த மிதுன ராசி என்பவர்கள் கடந்த ஆறு மாதமாக இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலையில் இருக்கிற இடத்துலேயே நிறைய பிரச்சனைகள். சரி வேலை தான் மாறலாமே, நம்ம தான் படிச்சிருக்கோமே, நம்ம தான் நல்ல நாலேஜ் இருக்கே, நம்ம நம்ம கம்பெனி மாதிரியே வேறு ஒரு கம்பெனியில் தேவை இருக்கே அப்படின்னு நினச்சி ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்க எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் பண்ணால் கூட கிடைக்கல.
என்ன சார் இருக்குது, எல்லாருக்கும் என் ஃப்ரெண்டு ஏற்கனவே ஒரு ஃப்ரெண்டுக்கு அப்போ சார் ட்ரை பண்ணார், அது கிடச்சிச்சு, எனக்கு கிடைக்காம போயிடுச்சு சார் அப்படின்னு கேட்டால் உங்கள் நேரம் தான். அப்போ அந்த நேரம் மாற்றம் வருகின்ற நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியில இருக்குது. அது ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் எப்படி பண்ணணுன்னா, நீங்கள் அப்ளை பண்ண இடத்துல எல்லா இடத்துலையும் கூப்பிட போகிறாங்க, அதான் நடக்க போகுது. நீங்களே யோசிக்க போகிறீங்க, ஐயோ என்னடா இத்தனை இடத்துல நம்ம அப்ளை பண்ணோம், இத்தனை இடத்துல ரிஜெக்ட் ஆனதுனால நம்ம அப்ளை பண்ணோம், திடீர்னு மூணு இடத்துலையும் கூப்பிட்றாங்களே, நம்ம எந்த இடத்துக்கு போகிறதுக்கு தயாராக இருக்க போகிறோம் தெரியலையே, எந்த கம்பெனிக்கு போகிறதேன்னு தெரியலையேன்னு திக்குமுக்காகக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக நவம்பர் மாதம் பாஞ்சாந்தேதி மேலே இருக்குது. இல்லை வேலைக்கு ட்ரை பண்ணல, இப்போ பிரச்சனை இருக்குது சார், போயிட்டு தான் இருக்குது, நான் மாறணும்னு நினைக்கிறேன், நவம்பர் மாதம் பாஞ்சாந்தேதிக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடச்சிரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதேமாதிரி இந்த பாக்கியம் சொல்லக்கூடியது என்னென்னா பொசிஷன், உங்களுக்கு ஒரு பதவிகள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் ஒரு ஒரு வருஷமாகவே கிடைக்கல, அதெல்லாம் டியூவாக இருக்குது. அதெல்லாம் நவம்பர் மாதம் பதினஞ்சாந்தேதிக்கு மேலே மூவ் ஆகும். ஏன்னா காரணம், ஏதாவது ஒரு மேனேஜர் மாறி போயிருப்பார், அடுத்தது நீங்கள் தான் சீனியாரிட்டியில் இருக்க போகிறீங்க, உங்களுக்கு தான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் டியூவாக இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா கம்பெனி க்ரோத் இல்லாமல் இருக்கும், இல்லை கம்பெனியில் சரியான ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் நிலை மாறக்கூடிய நேரம் வர நவம்பர் பதினஞ்சாந்தேதிக்கு மேலே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும். அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு எதனால் கடன் அப்படின்னு கேட்டால் சொத்து சம்பந்தமான கடன். ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, இடம் வாங்கியிருப்பீங்க, அதில் படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க, பட்ட கஷ்டங்க, ஐயோ நான் ஏன் தான் அந்த வீடு வாங்கணுன்ற இருக்குது சார், அந்த வீடை விற்றா போதும்ன்ற இருக்க மாதிரி இருக்குது, அதை விற்கவே முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மேலே அந்த வீடு விற்கும், இடம் விற்கும், அதனால் ஏற்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் விலகும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை தான் சார் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பண்ணவங்களாம் மாட்டினதுக்கு காரணம் இந்த மிதுன ராசி காரணங்களே. அவங்கள தான் நிறைய பேர் இடம் வாங்குவீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணியிருப்பீங்க, ஒரு ஒரு லட்சம் போட்டு நிறைய பேர் நிறைய காசுலாம் சம்பாதிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக டோட்டலாக முடிஞ்சிருச்சு சார், நான் ஒரு இடத்துல போட்டேன் பணம் அப்படியே லாக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை நவம்பர் மாதம் பாஞ்சாந்தேதி மேலே தீரப்போது, ரெடியாக இருங்க. அதிலிருந்து உங்களுக்கு வெற்றிகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக கருதப்படும். அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த பாக்கியம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா திருமணம் தான். அடுத்தது வேலை தொழில் பார்த்துட்டோம், இப்போ திருமணம். திருமணம்ன்றது வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாக்கியம். நிறைய பேருக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை சரியில்லை. அது நேரம் சரியில்லாத போது, அந்த பாக்கியம் இல்லாத நேரத்தில் நம்ம கல்யாணம் பண்ணும்போது என்னாங்கன்னா தவறான வரனை பார்த்து முடிவு செஞ்சுருப்பீங்க.
அதனால் நிறைய சண்டை சச்சரவுகள், அதனால் நிறைய ஏமாற்றங்கள், அதனால் நிறைய துரோகங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் மாறுமா சார்? நான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன் சார், கேஸ் போயிட்டுருக்கு சார், நிறைய பிரச்சனை இருக்குது சார், நான் சேர்ந்து வாழ்றது கூட ரெடியாக இருக்கேன் சார், என் மனைவி ரெடியாக இல்லை, என் கணவர் ரெடியாக இல்லை. அந்த நிலைகள் எல்லாமே நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே மாறும். கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க, எந்த பிரச்சனையும் வராது. வாழ்க்கையில் இதுக்கப்புறம் தான் ஒரு புதிய காலத்தை, புதிய அனுபவத்தை, புதிய வாழ்க்கையை வாழக்கூடிய தருணம் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து மாறுறாரு. இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். ஒரு படிப்பு கூட ஒழுங்காக மார்க் எடுக்க முடியலன்னா பாருங்களேன், படித்து முடித்து வேலை கிடைக்கலாம் பாருங்களேன். படித்து படிக்கிறதுக்கு ஒரு இடத்துல அப்ளை பண்ணுறீங்க, அங்கே உங்களுக்கு கிடைக்கல, அதே மார்க் இருக்க ஆள் இன்னொரு கிடச்சிருக்கும். ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணுறீங்க, அது கிடைக்கல. என்ன சார் வாழ்க்கை அது? ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணால் அது கிடைக்கல, நான் என்ன தான் சார் பண்ணுறது? நான் முயற்சி போடாமல் இல்லை. கண்டிப்பாக மிதுனராசியில் முயற்சி போடாமல் இருக்கவே மாட்டீங்க. முயற்சியால் வெற்றி பெறக்கூடியவர்கள் மு மிதுனராசி. நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லாத என்ன ஆகும்? நீங்கள் போட்ட எஃபர்ட்லாம் வேஸ்ட்டு. நிறைய ஃபாரின் ட்ரை பண்ணி சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்க. ஐயோ இந்த போனால் எனக்கு ஒரு கடனை கட்டிடுவேன், போனால் நல்லா சம்பாதிச்சிருவேன், நல்லா செட்டில் ஆயிடுவேன், என் வேலைக்கு நல்ல சம்பளம் வெளிநாட்டில் கிடைக்குது, ஆனால் அதுக்கெல்லாம் பண்ணுறேன் நடக்க மாட்டேங்குது, ஒன்றுமே தெரியாதவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்கு, எனக்கு கிடைக்கலையேன்ற சொல்லக்கூடிய வருந்தக்கூடிய நிலை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா அந்தளவுக்கு நாலேஜை வச்சுருக்கீங்க, ஆனால் ஒன்றும் செயலாக நடக்கலை சார். நாலேஜை வச்சு என்ன போயும் சார், ஒன்றும் இல்லாதவங்களாம் நீங்கள் நல்லா இருக்காங்க சார் அப்படின்னு புலம்புவீங்க, ஆனால் ஒன்றும் நடக்காத மாதிரி. அதுதான் அந்த நிலை மாறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இருக்குது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பாக்கியம் சொல்லக்கூடியது வாழ்க்கையில் என்ன கேட்டிங்கன்னா அனைத்து விதமான பாக்கியம். கரெக்டான நேரத்தில் படிப்பு, கரெக்டான நேரத்தில் வேலை, கரெக்டான நேரத்தில் திருமணம், கரெக்டான நேரத்தில் வீடு, வண்டி, வாகனம், ஒரு வெளிநாடு வாய்ப்புகள், சம்பள உயர்வுகள், இது எல்லாமே பாக்கியம். அந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஆக போகிறாரு. அந்த காலகட்டம் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நிறைய புதிய விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த மிதுன ராசி என்பது கண்டிப்பாக உண்டு. ஆனால் அதுக்காக வெயிட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுங்கள். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மிதுன ராசி என்பவர்களுக்கு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் தசாபுத்தி அந்த அளவு பலன்கள் மாறுபடும். உங்கள் ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அது இருந்ததுன்னா இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தியும் அதுவும் இருக்கும்போது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலாக ஜாதகம் கொடுக்குறோம், ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம்.
ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.